இன்னைக்கு இந்துஸ்க்கு வந்து வாழ்க்கையில ஒரு தடவையாச்சு நம்ம போக வேண்டிய இடம்னா அது kashi மட்டும்தான். ஏன்னா முக்தி ஸ்தலம் அது. இறந்தால் முக்தி. kashi ஒரு தடவை இடிக்கப்படல, எல்லாரும் தெரிஞ்சுங்க. kashi எனக்கு தெரிஞ்சு இதிகாசத்துல புராணங்களை மென்ஷன் பண்ணிருக்காங்க. அட்லீஸ்ட் எப்படியும் ஒரு பத்து தடவையாச்சும் இடிச்சிருப்பாங்க. அங்க kashivishwanath இருக்கிறது அந்த ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பை வந்து அவங்க குலைக்கணும்னு நினைச்சாங்க. அதனால இந்த, இந்த கோயில் இங்க இருக்கிறதால சொல்ல அந்த கோயிலை தடமட்டமாக்குனாங்க. அந்த மாதிரி நிறைய சிவலிங்கம் இருக்கிற இடம் kashi. அதனால தான் வந்து செருப்பு போட்டுட்டு உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பூமிக்குள்ள அத்தனை சிவலிங்கம் இருக்குமா, சுயம்பு, அத்தனையும் சுயம்பு, யாரும் செஞ்சு வைக்கல. இன்னைக்கு இல்லம்மா, உன் இன்னமும் யுகம் யுகம் இந்த உலகம் அழிஞ்சால் கூட kashi நகரம் அழியாது.
திருவண்ணாமலை பகுதிகளில் சுற்றி திரியிற ஒரு அதிசயமான மாடு வந்து ஆறுகால் மாடு. மாடு எப்படி இங்க வந்துச்சு, அதோட ஸ்பெஷல் பத்தி சொல்லுங்க மேம். இப்போ ஞானவாபில எடுத்திருக்க சிவலிங்கம் வந்து அஷ்டலிங்கம் சொல்லுவாங்க மேம். அஷ்டலிங்கத்துல இந்த சிவலிங்கம் எதுக்கு கீழே வருது, இது இந்த லிங்கத்தோட ஸ்பெஷல் என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
சி ஆக்சுவலி ஞானவாபியில வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே இது வந்து புதைக்கப்பட்டிருக்கு. சி நல்லா போடுங்க, அந்த ஞானவாபி அந்த பேரே வந்து ஞானத்தின் ஊற்றுன்னு சொல்றாங்க. சி நம்ம வந்து ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம அதை கடந்து வந்திருப்பாங்க நம்ம முன்னோர்கள்லாம். ஏன்னு கேளுங்களேன், எந்த புனிதமான தண்ணீர் எடுத்து நம்ம குடிக்கிறோம், எந்த புனிதமான தண்ணீர் எடுத்து நம்ம தலையில தெளிச்சுக்கிறோம். இன்னைக்கு இந்துஸ் வந்து வாழ்க்கையில ஒரு தடவையாச்சு நம்ம போக வேண்டிய இடம்னா அது kashi மட்டும்தான். ஏன்னா முக்தி ஸ்தலம் அது. இறந்தால் முக்தி. சரியா? நம்ம பண்ண அத்தனை பாவங்களையும் மன்னிக்கிற தன்மை அந்த கங்கைக்கு உண்டு, அந்த பரமேஸ்வரன் kashi விஸ்வநாதருக்கு உண்டு. அதனால்தான் நம்ம ஆத்ம சரீரம் அடுத்த ஜென்மம் எடுக்கக்கூடாது, இந்த ஜென்மத்தோடவே நம்ம கண்ணு மூடிடணும், இந்த ஜென்மத்தோடயே அவளோட பாதத்துக்கு போயிடணும்னா காளி விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறாங்க. சரியா? எங்கெல்லாம் போனோமோ அங்கெல்லாம் வந்து அன்னம் ஆகாரம் இல்லாத இடம் வந்து இருக்கிற இடம். அதாவது இங்க நம்ம பசி நம்ம சொல்றோம்ல, kashi யில உனக்கு பசின்னு சொல்ல முடியாது. நீ பசின்னு நினைச்ச மாத்திரத்துல உனக்கு எங்கேயாவது இருந்து யாராவது சாப்பாடு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அதிசயங்கள் இருக்கிற இடம் அங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அந்த அந்த மசூதியில அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த தண்ணியை வந்து இப்போ முஸ்லிம்ஸ் நார்மலா வந்து உள்ள போகும்போது என்ன பண்ணுவாங்க, கை கால் கழுவிட்டு உள்ள போவாங்கல்ல, அந்த தண்ணியை அவங்க கை கால் கழுவ வச்சிருக்காங்களாம். இப்போ இதெல்லாம் கேட்கும் பொழுது எவ்வளோ ஒரு மனசு வந்து நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது. கண்ணுல இருந்து ரத்த கண்ணீர் வருது. ஐயோ! இந்த மாதிரிலாம் நம்ம அதாவது எந்த ஒரு புனித தன்மைய நம்ம வந்து இல்ல நம்ம தலைமையில வச்சு நம்ம வந்து சுமக்கிறோமோ, அந்த புனித தன்மை வந்து இந்த இந்த மாதிரி வந்து முன்னோர்கள் வந்து அது அது முஸ்லிம்ஸா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே. ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்னைக்கு வந்து இல்ல எல்லாருக்குமே வந்து ம ஒரு மன ஒரு வலிய குடுக்குது ஆக்சுவலி. சி நான் சொன்ன மாதிரி அவங்க தனியா வச்சிருந்தாங்க இந்த பிரச்சனையே கிடையாது. சரி இத்தனை வருஷம் கழிச்சு தெய்வம் வெளிய வந்துச்சுல, இனிமேல்ட்டு அதுக்கு எல்லாமே வந்து ஆ பண்டிதர்களும் சரி, எல்லாமே வந்து அது அது என்னென்னு ஆராய்ச்சி பண்ணி, அதுக்கு உரிய சரியான பூஜைகள் பண்ணி, மேல வரும்பொழுது, நம்ப நம்ப ஆயிரம் கண்ணு அத பார்க்கறதுக்கு கடவுள் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் தரணும். திருப்பி எல்லாரும் அங்க ஒரு தடவையாச்சும் போய் பார்த்துட்டு வரணும்.
Okay ma'am. அது எந்த வகையான லிங்கம் அப்படின்னு கொஞ்சம் சொல்லு.
அது நம்ம இப்ப சொல்ல முடியாது இல்லம்மா. அது ஏன்னா நம்மளுக்கு தெரியாதுல்ல. அது அங்க இருக்கவங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து அ சி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு kashi விஸ்வநாதருக்கு முன்னாடி வந்த லிங்கம் அதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இந்த kashi விஸ்வநாதரே சுயம்பு லிங்கம் தான் ஆக்சுவலி. பட் ஆனா பல நூற்றாண்டுகள் முன்னாடி அதை இடிக்கப்பட்டது.
ம்.
சி kashi ஒரு தடவை இடிக்கப்படல.
ம்.
எல்லாரும் தெரிஞ்சுங்க. kashi எனக்கு தெரிஞ்சு இதிகாசத்துல புராணங்கள மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அட்லீஸ்ட் எப்படியும் ஒரு பத்து தடவையாச்சும் இடிச்சிருப்பாங்க. அந்த இடிக்கிறாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வந்து புனரமைச்சிருவாங்க. இடிப்பாங்க, திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு புனரமைச்சிருவாங்க.
அதுக்கான காரணம் என்ன மேம்? இடிக்கிறதுக்கான காரணம்?
புரிதா வந்து முகலாயாஸ் வந்து ஏன் வந்து kashi, ஏன்னா இந்து தர்மத்தோட ஆணி வேர் அது. ஒரு இந்துவா பொறந்தா ராமேஸ்வரமும் kashi யும் ஆணி வேர் அது. ஏன்னா அங்கதான் வந்து தெய்வங்களை வந்து நம்மளோட முக்தி ஸ்தலம், இறந்தவங்க பிண்ட தர்மம் கொடுவோம். எப்படி இருந்தாலும் ஒரு தடவையாச்சும் நம்ம kashi க்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த ஈர்ப்பு அங்க இருந்ததால் தான் அங்க kashi விஸ்வநாதர் இருக்கிறது அந்த ஈர்ப்பு. எப்படி எல்லாருக்குமே ஒரு அவா இருக்கும் தெரியுமா? ஐயோ நம்ம ஒரு தடவை kashi போயிடுவோம், ஒரு தடவை கா- அந்த ஈர்ப்பை வந்து அவங்க குலைக்கணும்னு நினைச்சாங்க.
ம்.
அதனால இந்த இந்த கோயில் இங்க இருக்கிறதால சொல்ல அந்த ஈ- கோயிலை தரமட்டமாக்குறாங்க. ஆனா ஒரு ஒரு தடவை அவங்க தரமட்டமா ஆக்கும் பொழுதும் ஒரு ஒரு தடவமா திருப்பி வந்துதான் இருக்குது. அதாவது அந்த காலத்துல இந்த அந்தணர்கள் என்ன பண்ணிக்கிறாங்களா, அந்த சிவலிங்கத்தோட சேர்ந்து அந்த கிணத்துல விழுந்து மறைஞ்சிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இறந்து போயிருக்காங்க சொல்றாங்க. ஸோ அப்ப அந்த சிவலிங்கம் இன்னும் அங்கதான் இருக்குது, அது வெளியே வரல, kashi விட்டு வெளியே வரல. ஸோ எப்படி இருந்தாலும் பூமியை தோண்ட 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 kashi யில சிவலிங்கம் இருந்துனே இருக்கும். அது நீங்க போனா தெரியும் அந்த ஊருக்கு. அங்கெல்லாம் வீடு கட்டும் பொழுது கூட சிவலிங்கம் வந்துடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சிவலிங்கம் எடுத்து அங்க அந்த எந்த இடத்துல கூட அதை அப்படியே சாமி ரூமாக்கிடுவாங்க, அப்படியே வழிபாடுல வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி நிறைய சிவலிங்கம் இருக்கிற இடம் kashi. அதனால தான் வந்து செருப்பு போட்டுட்டு உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பூமிக்குள்ள அத்தனை சிவலிங்கம் இருக்குமா, சுயம்பு அத்தனையும் சுயம்பு, யாரும் செஞ்சு வைக்கல, எத்தனை சுயம்பு. அப்பேற்பட்ட kashi யை மறைக்க முடியுமா சொல்லுங்க? யுகம் யுகமா ஆட்சி பண்ண சிவன். ஆக்சுவலி பரமேஸ்வரனுக்கு ஒரு தடவை வந்து அவர் சொல்றாராம் கைலாயத்துல, எனக்கு கைலாயத்தை கூட நான் விட்டுடுவேன், கைலாயத்துல இருக்க பூதகணங்கள் ரிஷிகள் முனிவர்கள் கூட விட்டுடுவேன், ஆனா kashi யை நான் விட மாட்டேன்னு சொல்றாராம். அத்தனை ஒரு பிரியமான இடம் கா சிவனுக்கு kashi. அதனால்தான் இன்னைக்கும் வந்து kashi க்கு இணையான எத்தனையோ ஆஹ் ஆ நாட்டுல வந்து பழமையான நகரங்கள்லாம் இருந்திருக்கு. பட் ஆனா இன்னைக்கெல்லாம் அது காணா போயிடுச்சு. கரெக்ட் தானே? ஏன் kashi மட்டும் நிக்குதுன்னா, அந்த தெய்வீக தன்மை. அந்த தெய்வீக தன்மை இருக்கிறதால இன்னைக்கு இல்லாம உன் இன்னமும் யுகம் யுகம் இந்த உலகம் அழிஞ்சால் கூட kashi நகரம் அழியாது. சிம்பிள். இன்னும் எத்தனை பேருமே வந்து நம்ம நம்ம நாட்டை ஆண்டா கூட kashi யை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அதோட தன்மை kashi க்கு நிகர் kashi மட்டும்தான். ஏன்னா அங்க அத்தனை தேவாதி தேவிகள், அது மெயினே மகா காளி தான். காளி அங்க நின்று அந்த பிணத்தோட தன்மை அத்தனையுமே வாசம் இல்லாம ஆக்குறது இவ தான். ஏன்னா பிணம் அந்த நம்பிக்கைக்கு அங்க நைவேத்தியம். அதனாலதான் பிண அங்க நாராது. எந்த டைம் இருந்தாலும் பசுக்கு பால் சுரந்துக்கினே இருக்கும். மாடு முட்டாது, பல்லி கவுளி அடிக்காது, கருடன் வட்டமிடாது. அப்படி சொல்லிக்கினே போலாம். எத்தனையோ அதிசயங்கள், எத்தனையோ எத்தனையோ அதிசயங்கள். ஏன் அகோரிகள் இன்னைக்கு அந்த பூமியில இருக்கிறாங்களே, அதுக்கு மேல இன்னும் ஒண்ணும் எத்தனையோ அதிசயம். அகோரிகளே இன்னைக்கு அதிசயம் தானே. அவங்க அவங்கள பத்தி இன்னி வரைக்கும் யாராலையுமே வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும், ஒரு டிக்ஷனரி போட முடியலையே. இதுக்கு மேல என்ன வேணும்?
திருவண்ணாமலை பகுதிகள்ல சுற்றி திரியிற ஒரு அதிசயமான மாடு வந்து ஆறுகால் மாடு. அத வந்து நீங்க உங்களோட கோவில்ல வச்சிருக்கீங்க. அதுக்கான காரணம், அந்த மாடு எப்படி இங்க வந்துச்சு? அதோட ஸ்பெஷல் பத்தி சொல்லுங்க மேம்.
சரி, ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து பசுமாடு வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. அப்போ நான் அம்மா கிட்ட கேட்குறேன். எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துமே நான் வந்து சாமி கிட்ட கேட்டுருவேன், அவ்வளோதான். அம்மா எனக்கு இது பிடிச்சிருக்குமா, ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு தெரியாது ஒரு பொருள் நம்மளுக்கு நல்லதுக்கு வருதா கெட்டதுக்கு வருதான்னு. நம்ம ஆசை வந்து அல்லல்ல குறையாதது. அது உலகமே நம்மளுக்கு கையில வந்தா கூட நம்ம ஆசை வந்து அடங்காது. புரியுதா உங்களுக்கு? அப்போ நான் எப்பவுமே சுவாமி கிட்ட கேட்டுருவேன். அப்போ அம்பாள் என்ன சொல்றா, நீ வெயிட் பண்ணு, நீ என்கிட்ட கேட்டல, நீ வெயிட் பண்ண சொல்ற. சரி, அம்மா எப்பவுமே நமக்கு சொல்லாது தானே, எது பண்ணாலும் அம்மாக்கு நம்ம நல்லதா பண்ணுவா சொல்லிட்டு நான் பொறுமையா இருப்பேன். எப்பவுமே வந்து நான் காலி எப்பவுமே ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன். அம்மா எனக்கு இது வச்சுதான் அவனு சொல்ல கேட்க மாட்டேன். கேட்டா கொடுத்துருவா. சிலதை கொடுத்துட்டு என்ன பண்ணுவா, புடிங்கவும் புடுங்கிடுவா. நீ அதான் அப்பவே சொன்னல, நீ பொறுமையா இல்லை, அதனால தான் உனக்கு நிலைக்கலன்னு சொல்லுவேன். அது எனக்கு அந்த அந்த பயம் எப்பவுமே இருக்கும். ஏன்னா என்னோட பாஸ்ட்ல அந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்ததால இப்போ நல்லா நம்ம நல்லா வந்து ஆஹ் நல்ல பூஜைகள் எல்லாம் நம்ம ஆன்மீகத்துக்கு உள்ளனால நம்ம அந்த மனப்பக்குவம் வந்துருச்சு எனக்கு. ஸோ அதனால அம்மா கிட்ட நான் கேட்பேன். அம்மா சொன்னா சரி பொறுமையா இரு, நான் உனக்கு தரேன்னு சொல்லி சொல்லிட்டா. கொஞ்ச நாள் கழிச்சு நம்ப மாட்டீங்க, கரெக்டா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஸ்ரீராமர் ஆஹ் கும்பாபிஷேகம் அன்னைக்கு இந்த ஆறு கால் பசுமாடு நம்ம வீட்டு வாசல் வந்து நிக்குது.
அதுவே தானா வந்து நின்னு
இல்ல எங்கேயோ இருந்த பசுமாடு நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க வந்து. எனக்கு ஒரே ஆச்சரியம். பார்த்தா அதுல இன்னொரு அதிசயம் என்னன்னா, அந்த பசு ஆஹ் பிரெக்னண்டா வேற இருக்கு. புரியுதா உங்களுக்கு? எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. காலங்காத்தால மூணு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல நான் பூஜை பண்ணின்னு இருக்கிறேன். அங்க கும்பாபிஷேகம், இங்க வந்து இந்த இந்த பசு மாடுக்கு நான் பூஜை பண்றேன்னா அது எத்தனை ஒரு அதிசயம். அப்போ தெய்வத்தோட சக்தி என்னவா இருக்கும்? அப்போ என் தாய் எந்த அளவுக்கு இங்க பரிபூர்ணமா இருக்கிறா, நான் பண்ற பூஜைக்கு எத்தனை ஒரு அதிசயத்தை காட்டுறான்னா, அப்போ ஏன் இந்த உலகத்துல இருக்க எவ்வளோ பேர் இங்க வராங்க அதிசயம் காட்டுறேன்னா, அதுல அதுல எனக்கும் ஒரு அதிசயத்தை நிகழ்த்திட்டா இவ.
இந்த மண்ணுக்கு வந்து இந்த பூமிக்கு வந்து இது வரைக்கும் பூஜை பண்ணவங்க சோடு போனதே கிடையாது. இது வரைக்கும் வந்தவங்க அத்தனை பேருக்குமே அவ வந்து தீர்க்கமான ஆயுள் கொடுத்துருக்கா, செல்வத்தை தடையில்லாம செல்வத்தை கொடுத்துருக்கா. நிறைய பேர் என்ன நினைச்சுக்காங்கன்னா காளினா மாந்திரிகத்துக்கு மட்டும்தான், கிடையவே கிடையாது. தாய்க்கு சமமானவர். ஒரு குழந்தைக்கு என்ன தேவையோ அதை கொண்டு கொடுத்துருவா. அது வந்து மாந்திரிகம் இருந்தா மாந்திரிகத்தை உடைச்சிருவா, அவ்வளவுதான். மந்திரம் இருந்தா ஒன்று மந்திரத்தை உடைச்சிருவா. மந்திரம் இல்லாதவங்க கூட எவ்வளோ பேர் நல்லவங்க, பெரியவங்க, எவ்வளோ பேர் செல்வந்தவங்க கூட இங்க பூஜைக்கு வராங்க. ஏன்? அந்த செல்வம் நிலைக்கணும், மென்மேல அவங்க வளரணும், அவங்க குழந்தை குட்டி இன்னும் தீர்க்கமா இருக்கணும், இன்னும் இந்த ஒரு நோய் நொடி இல்லாத தான் இந்த பூஜை. இந்த பூஜையோட பலமே அதுதான். எல்லாத்துக்குமே எப்படி வந்து ஒரு சக்கரவர்த்தியா இருக்கணும் தானே ஆசை. அந்த சக்கரவர்த்தி தன்மையை கொடுக்கறது இந்த அம்பிகை மட்டும்தான். ஏன்னா இவள் கொடுக்கும் பொழுது நவ கிரகத்திலும் ஒன்றும் பண்ண முடியாது. இவ கொடுக்கும் பொழுது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. இவ முன்னாடி நிற்கும் பொழுது சகல தேவாதி தேவங்களும் அவளுக்கு பக்கத்துணையா நிற்பாங்க. அப்ப அந்த குடும்பத்துல இவளை வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது இங்க வரும்பொழுது என்ன நடக்கும்? அவங்களுக்கு மென்மேல வளர்ச்சி தான் இருக்கும், கீழே போகவே முடியாது.
Okay ma'am. இந்த ஆறு கால் மாடு வச்சிருக்கீங்க. இதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்னவா இருக்கும் மேம்?
சரி, இந்த பசுமாடு வந்திருந்து எனக்கு நிறைய வித்தியாசம் இருந்தது, நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஆக்சுவலி எப்பவுமே வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, மாடு ஒரு இடத்துல இருந்து புது இடத்துக்கு போனா அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒட்டாது, கத்த ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இந்த பசு இங்க வந்து ஒரு வாட்டி கூட கத்துனதே கிடையாது. அது இங் எனக்கு மட்டும் ஆச்சரியம் இல்லை, இங்க இங்க சுத்தி எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம், கத்துனதே இல்லை. அதே மாதிரி பசு வந்து அதுவும் வந்து யாருமே கிட்ட சட்டுன்னு ஒட்ட விடாது. இது வந்ததுலேருந்து என் கூட அப்படியே தாய் குழந்தை மாதிரி என் கூட சேர்ந்துருச்சு. யாருமே இப்போ கிட்ட சேர்க்க மாட்டேது, என்னை மட்டும் தான் கிட்ட சேர்க்குது. நான் எங்கே போனாலும் பின்னாடி வருது. இதுக்கு நான் வந்து கமலான்னு பேர் வச்சுக்கிறேன். கமலானா கமலாத்மிகா, மகாலட்சுமியோட பேர், அதனால கமலான்னு பேர் வச்சிருக்கேன். வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் இது வந்து அவ்வளோ ஒரு பாசமாயிடுச்சு என்கிட்ட. எனக்கு நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ், எனக்கே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி இது வந்து ஒரு பூஜை முடிச்சிருக்கோம் நம்ம. பூஜை ப பண்ணும் பொழுது வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கோமாதா பூஜை. எப்பவுமே எந்த சண்டி யாகமும் சரி, எந்த அம்பிகையோட யாகமும் சரி, பத்ரகாளி யாகமும் சரி, எந்த யாகமா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் வந்து கோமாதா பூஜையில தான் நம்ம ஆரம்பிக்கணும். ஏன்னா சுபிக்ஷம் அது முழுமை அடைஞ்சிரும். எந்த ஒரு தோஷமும், எந்த ஒரு கண்டங்களும், எந்த ஒரு செய்வன கோளாறுகளுமே கோமாதா பூஜை பண்ணும் பொழுது அப்படியே விலகி ஓடிடும். அப்போ நம்ம இவ்வளோ பெரிய பூஜை பண்றோம். எவ்வளோ பெரிய பூஜைனா சாதாரண பூஜாவோ மகா காளியோட ரத்தத்தால நம்ம நைவேத்தியம் பண்ற பூஜை அது. அப்போ இந்த அம் இந்த இப்போதைக்கு எனக்கு இது சுவாமி தான், இது அம்பாள் தான். அப்போ இந்த லக்ஷ்மிக்கு நம்ம பண்ணும் பொழுது அப்போ வரவங்களோட அத்தனை தோஷங்களுமே விலகி அவங்க இன்னும் நல்ல பேரும் புகழும் எடுப்பாங்க. இப்போ இந்த அம்மா கிட்ட வந்ததுக்கு இன்னும் ஒரு செல்வம் செல்வம் செல்வாக்கு அவங்க எடுப்பாங்க. நீங்க வந்து சொன்ன மாதிரி திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா அங்கேயும் ஒரு அதிசய பசு இருக்குது. அதே மாதிரி kashi லேருந்து அம்பிகை இங்கே வந்ததால எனக்கு அந்த kashi விஸ்வநாதரே இந்த பசு எனக்கு கொடுத்த மாதிரி இருக்கு. எவ்வளோ ஒரு அதிசயம் பாருங்க. ஒரு ஒரு புண்ணிய ஸ்தலத்துல இந்த மாதிரி அதிசயமான மாடு இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? தெய்வங்கள் இங்க பரிபூர்ணமா இருக்கிறதா அர்த்தம். அதனால தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அதிசயமான பசுலாம் நம்ம கோயிலில் இருக்குது. இப்போ இது கோயில் பசுவாக இருக்கிறதால எத்தனையோ புண்ணியத்தன்மை இருக்கும். ஏன்னா எல்லாம் பசுவே புண்ணியத்தன்மை தான். அப்போ இந்த மாதிரி அதிசய பசுலாம் இருக்கும் பொழுது நம்ம வந்து வழிபாட்டில் வருவங்களும் சரி, நம்ம வழிபடும் பொழுதும் நிறைய விஷயங்களை நம்ம ஈஸியாக சாதிச்சிடலாம். எந்த ஒரு துன்பங்களுமே, எந்த ஒரு துயரங்களுமே, எந்த ஒரு ஏவல், பில்லி, சூன்யம், பேய், பிசாசு போன துஷ்ட சக்தி இந்த மாதிரி அதிசய பசுவோட வழிபாடு இருந்தாலே போதும். நம்ம நல்லாவே தெரியும், நம்ம இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்பொழுதும் சரி, ஒரு விசேஷத்துக்கும் சரி, ஒரு வீடு கிரகப்பிரவேசமும் சரி, பசுமாடு வந்து நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுவோம். அப்போது அதே மாதிரி வெளியே போகும் சொல்லிட்டு நம்மளால கிடைச்ச காயோ கனியோ இல்லை வந்து அகத்திக்கீரையோ அந்த மாதிரி பசுவுக்கு கொடுத்து வெளியே போகும்போது நல்ல ஒரு செயல்பாடு நம்மளுக்கு நடக்கும், நல்லதே நடக்கும் நம்மளோட நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி பசு வந்து தாய் தன்மை விடுது. அதனால தான் இதோட பால் வந்து உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிகள் குடித்தாலும் எதுக்குமே கெட்டது நடக்காது, நல்லதே தான் நடக்கும். ஸோ இதை மாதிரி சொல்லினே போகலாம். பசுவோட தன்மை வந்து நிறைய இருக்குது, சொல்லினே போகலாம். அதே மாதிரி வந்து கருட புராணத்தில் வந்து பசுவுக்கு யார் நம்ம வந்து நம்ம நம்ம நல்லபடியாக வந்து இதை நம்ம பேணி காக்கிறோமோ, நம்ம இறந்த பிறகு அங்கே வந்து எத்தனையோ கடல்களை தாண்டி நம்ம சரீரம் வந்து ஆத்ம சரீரம் தாண்டி போகும் தாண்டி போகுமா. அப்போது ஒரு கடல் வந்து முழுக்க முழுக்க அசுத்தத்தாலவே இருக்குமா. அதாவது வந்து சளி, ரத்தம், சீலு, மலம் இந்த மாதிரி ஃபுல்லாகவே கடல் இருக்குமா. நம்ம சொல்கிற போது எப்படி நம்ம உடல் கூசுது. அப்போது நம்ம இந்த மாதிரி பசுவை தானம் பண்ணும் பொழுதோ இல்லை பசுவுக்கு நம்ம வந்து நம்ம பேணி காக்கும் பொழுதோ இந்த கோமாதா என்ன பண்ணுவாளாம், அந்த டைம்ல வந்து தன்னோட அந்த கயிறு மூக்கணாங்கயிறை போட்டு நான் அந்த ஆத்ம சரீரத்தை அப்படியே கிராஸ் பண்ணி, அதாவது அந்த கடலை தாண்டி கொண்டு போய் விட்டுருவாளாம். எத்தனை ஒரு தன்மை பார்த்தீங்கன்னா, எத்தனை அதிசயம் பாருங்க. இதெல்லாம் வந்து தான் இந்து தர்மத்துல மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கு. ஏன்னா தர்மத்தின் வழி, இந்து தர்மமே தர்மம் தான். எ- என்கிட்ட வந்து கொஞ்ச நாளே அவ்வளோ ஒரு பாசமா ஆயிடுச்சு என்கிட்ட. நான் எப் ரெண்டாவது இது வரைக்கும் நம்ம கோயிலை வந்து இது கத்துனதே கிடையாது. பசு கத்தாதது kashi யில மட்டும் தான் சொல்லுவாங்க. இங்கேயும் நம்ம கிட்ட வந்து கத்தவே இல்லை. அப்போ இங்கே அந்த அம்பிகை அங்கேருந்து வந்ததால இந்த அதிசயம் நம்மளுக்கு நடந்திருக்குன்னு தான் சொல்லுவேன் நான்.
எங்களோட பல கேள்விகளுக்கு ரொம்பவே பொறுமையா உங்க நேரம் ஒதுக்கி பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா, thank you.